ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியான களி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து அதாவது அது கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா இருப்பாங்க இல்லையா, சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்க வேணாம். அவங்களுக்காக தான் இந்த களி ரொம்பவே வந்து உடம்புக்கு சத்தானது. இதில் வந்து நீங்கள் வந்து கேப்ப மாவு, முந்திரி பருப்பு, அடுத்து வந்து கொஞ்சம் நிலக்கடலை, அடுத்து வந்து இது வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா வால்நட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பொட்டுக்கடலை, அதாவது நீங்கள் சட்னிக்கெலாம் அரைப்பீங்க இல்லையா, அதை தான் நான் சொல்கிறேன். இதெல்லாம் போட்டு நல்லா வந்து ஒரு நல்லா வந்து அரைச்சிக்கிருங்க. அதாவது இந்த மாதிரி மாவு, அதாவது மாவு தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றாமல் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த களி வந்து ரொம்பவே வந்து ஹெல்த்தியானதுங்க. இது வந்து வாரத்துக்கு 2-3 முறை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உடம்பு வந்து நல்லா வந்து வலுவாகுங்க. அது மட்டும் இல்லை, சின்ன குழந்தைங்களுக்கு வந்து இப்போ வந்து ஈஸியாக வந்து நோய் வந்து அண்டுது இல்லையா, அதை இம்யூனிட்டி பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த களி வந்து ரொம்பவே யூஸ் பண்ணும். நீங்கள் வந்து இந்த களியை வந்து ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இது நார்மல் களி மாதிரிலாம் இருக்காது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாம் வந்து என்ன செய்யலாம்னா தண்ணி ஊற்றி நல்லா வந்து அதை வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்கிடலாம். அதாவது நீங்கள் கரைக்கையிலே வந்து ரொம்ப அதாவது தண்ணியை ஊற்றிடாதீங்க, ஓரளவுக்கு இந்த மாதிரி வந்து எடுத்து விட்டோம் அப்படின்னா கொஞ்சமாவது இதாக இருக்கிற மாதிரி தண்ணி ஊற்றிக்குங்க. இந்த மாதிரி நான் ஊற்றி காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சூடு அடுப்பில் வச்சு நம்ம வந்து என்ன கிளற ஆரம்பிச்சிடலாம். களி வந்து எப்பயுமே நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா அதாவது கிண்டிக்கிட்டே இருங்க. அப்படியே வச்சுட்டு வந்து போயிடாதீங்க. கீழே ஃபுல்லாக அடிப்பிடிச்சு அந்த மாவெல்லாம் வந்து வேஸ்ட் ஆகிடும். அதுக்கு தான் வந்து நான் சொல்கிறேன். இப்படி நீங்கள் வந்து கீழே அதாவது விடாமல் வந்து இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இது வந்து அடிப்பிடிக்க வந்து சான்ஸு ரொம்பவே கம்மியாக இருக்கும். அடி பிடிக்கும், ஆனால் ரொம்ப வந்து அடி பிடிக்காது. இப்போ உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நீங்கள் வந்து திருப்பியும் வந்து கிண்ட ஆரம்பிங்க. இதுக்கு வந்து நான் பக்குவம் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு டைம் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கப்ப நல்லா கெட்டியாக வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை போட்டு திருப்பியும் வந்து கிண்டுங்க. அப்புறம் இந்த மாதிரி கெட்டியாக வந்ததுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி ஊற்றி கிண்டுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதை வந்து நீங்கள் ஒரு முறை செஞ்சுனீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து திருப்ப திருப்பி கேட்பாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது வந்து நீங்கள் வந்து காலையில் வந்து கொஞ்சமாக, அதாவது டீ காஃபிக்கு பதிலாக கொஞ்சமாக வந்துட்டு கூழ் மாதிரி வந்து பண்ணி கூட நம்ம எடுத்துக்கலாம். அதை வந்து நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்மளுக்கு களி வந்து ஓரளவு ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா தொட்டு பாருங்கள். தொட்டு பார்க்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா களி வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் இதாகலை, திருப்பியும் நம்ம போட்டுட்டு திருப்பியும் நம்ம வந்து தடவி பார்க்குறோம். இப்போ ஒட்டலை. ஸோ நம்மளுக்கு களி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே வந்து நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் வந்து வச்சு நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, அதை ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து திடமான ஒரு உணவு, அதாவது ரொம்ப ஹெல்த்தியான உணவு அப்படின்னு தான் சொல்லுவேன். என் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.